என் குடும்பம் வந்து மிக அழகான வனப்பான ஒரு குடும்பம். இந்த என்னோட மொத்த வாழ்க்கையிலேயே வந்து முரண்கள்னு பார்க்குறதும் அங்கேருந்து தான் தொடங்குச்சு. மகிழ்வுன்னு பார்க்குறதும் அங்கே தான் இருக்குது. என் அம்மா அப்பா மேலே, என் குடும்பத்தார் மேலெல்லாம் ரொம்ப கோபமே இருந்தது. ஒரு பழிவாங்கல் மாதிரியான கோபங்கள் இருந்தது. அதுக்குள்ளார அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு ஒரு பொண்ணு மாதிரி கொணட்டிக்கிட்டு இருந்த ஒரு நர்த்தகி. அங்கேருந்து ரத்தமும் சதையும் வந்து பெயர்ந்து அங்கே காயங்களை திரும்ப திரும்ப காயத்தின் மேலேயே செதுக்கிக்கிட்டு இருக்கோங்கிறத ஒருத்தருக்குமே உணரணுங்கிற ஒரு துணிவு வரல. ஆனால் எனக்கு தெரியுது, நீங்கள் வருவீங்க, நீங்கள் என்னை செதுக்குவீங்கன்னு. சிறைக்குள்ளே இருந்ததுனால தான் சிறகடிச்சு பறக்க விரும்பினேன். என்னை சிறைக்குள்ளே அடைக்க பார்த்தாங்க. எனக்கு எல்லாம் காதில் விழும். எல்லாரும் கேலி பேசுகிறதோ அல்லது என்னை பற்றி வித்தியாசமான கண்ணோட்டத்தில் அவங்க எரியக்கூடிய ஒவ்வொரு கல்லெறிகளுமே எனக்கு தெரியும். அந்த குழந்தை அதுக்கு வந்து எங்கிட்டோ ஒரு ரத்தம் வடியுது, எங்கனையோ ஒரு காய கீறல் இருக்குது, அழுக்கடைந்த உடைன்னு கூட நினச்சிக்கோங்க. ஆனால் அது கண்ணில் வந்து ஒரு பெரிய பேரரசி, இளவரசி, ஒரு நடன தேவதை போல எல்லாருமே வந்து ஒரு புழு மாதிரி தெரிகிறாங்க. சக்தியை நான் சந்தித்த தருணத்திலிருந்து இந்த நொடி வரைக்கும் அவளோட ஒரு சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம், இது ரெண்டும் வந்து அவள் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் மாறலை. இந்த உதவியுமே இரண்டு வித்தியாசங்கள்ல இருக்கு.
ம்.
நமக்கு தேவைங்கிறது கோட பெயர் உதவி.
ம்.
அந்த உதவின்னு செய்யக்கூடியவங்களோட பார்வையில் அது உதவியா பண்ண மாட்டான் இருக்கு.
<laughs>
எனக்கு அந்த பசியை சமாளிக்க தெரியலை, அந்த தேவைகளை சமாளிக்க தெரியலை. அப்போ அந்த நீட்டிய உதவும் கரங்களில் வந்து ரொம்ப கரை படிந்திருந்தது.
கரை.
அவளை பார்ப்பேன். அவள் வந்து கண்ணிலே சொல்லுவா, எனக்கு வேணா உனக்கு வேணா வாங்கிக்கன்னா. அது ரொம்ப அவமானகரமான ஒரு வார்த்தை. தமிழின் மாண்பு கூறும் மரபு மாறாத முத்தமிழையும் பேசக்கூடிய ஒரு நடனச்சுவை தான். வெளிநாட்டு மாணவர்களை திருக்குறளை பாட வச்சு ஆட வச்சு அவர்களையே அந்த தாள நுணுக்கங்களை இசைக்க வச்சு நிகழ்வுகள் செஞ்சேன். வைஜெயந்தி மாலா அம்மா நாட்டியம் ரொம்ப ஈர்த்துது. அந்த அழகு, அப்படியே பால் வெண்ணெயில் செஞ்சு வச்ச மாதிரி ஒரு சிலை மாதிரியான ஒரு உருவ அமைப்பு. ஆசைங்கிற பந்தை வந்து வீசி எறிஞ்சேன். அந்த பந்து வந்து கிடைக்குங்கிற பதிலோடு வந்து விழுந்தது. இலக்கில்லாமல் வந்து அந்த இளவரசின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த இளவரசின்னா அவளோட ஆணைகள் வந்து எட்டு திக்குமே அவளோட கோல் ஓச்ச முடியும் இல்லையா? அது மாதிரி நான் நாட்டியம்னு ஒண்ணு கத்துக்கிட்டா, நிச்சயமா இவங்க யார்ட்ட கத்துக்கிட்டாங்களோ அவங்கட்ட தான் நான் நாட்டியம் கத்துக்குவேன். என் குருவோட இருந்த காலங்கள்ங்கிறது, இனிமேல் வாழ்க்கையில எனக்கு ஏதாவது பொற்காலம்னு ஒண்ணு இருக்கும் அப்படின்னா, நிச்சயமா அதுக்கு இணையா வரவே முடியாது. நான் பொற்காலத்தை ஏற்கனவே அனுபவித்தவள், வாழ்ந்தவள், வாழ்ந்து கொண்டிருப்பவள்.
Thuli T V வழங்கும் லொள்ளு ஈஸ்டருடன் உள்ளே வெளியே. இந்த நிகழ்ச்சியில் நம்ம பல ஆளுமைகளை சந்திச்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சந்திக்க போகிற ஆளுமை யாருன்னா, அவங்க ஒரு நடன ஆசிரியர், நடன கலைஞர், சமூக போராளி, சமூக ஆர்வலர், எழுத்தாளர், பேச்சாளர், இப்படி அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். சரியா சொல்லணும்னா தமிழ்நாடு மாநில திட்டக்குழு உறுப்பினர், கலைமாமணி பத்மஸ்ரீ டாக்டர் நர்த்தகி நடராஜன் அவர்கள். வணக்கம்க்கா.
வணக்கம் தம்பி.
அக்கா, உலகத்தில் இருக்க எல்லா உயிர்களுமே இளமை காலத்தில் காதல்ங்கிற விஷயத்தை கடந்து தான் வந்திருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையிலும் அது நிகழ்ந்திருக்கும். அந்த இனிமையான நிகழ்ச்சிகள் எல்லாம் சொல்லுங்களேன்.
காதல் இல்லாத உயிரை வந்து இறைவன் படைக்கவே இல்லை. அதுலேயும் கலைஞர்கள் கனவு உலகிலேயே மிதப்பவர்கள், சஞ்சரிப்பவர்கள். அதுவும் காதலுடன் கூடிய கனவுகளுடன் கலைஞர்கள். அதில் நான் ஒரு திருநங்கையும் வேறு. என்னோட மொத்த வாழ்க்கையே வந்து காதலின் அடிப்படையில் தான். என்ன நான் காதலிச்சது, என்ன நான் காதலிச்சதுனால நான் வனப்பா இருக்கிறதா உணர்ந்தேன். நான் வனப்பா என்ன உணர்ந்ததுனால என்னோட கலைக்கு ஒரு அழகு வந்தது. என்னோட கலையும் என்னோட வனப்பும் சேர்ந்த பொழுது அதுக்கு ஒரு வடிகால் அப்படிங்கிற பொழுது அந்த காதல்ங்கிற ஒரு உணர்வு வரும் பொழுது அதை வாட விடாமல் பார்த்துட்டேன்னு தான் சொல்லணும். எனக்கு எனக்கான காதல்ங்கிறது சத்தியமான ஒன்று. என்னோட உணர்வுகளில் அது எனக்கு தேவையாக இருந்தது. அதிகமாக காதலிக்கப்பட்டவளும் நான். அதிகமாக காதல் என்ன காதலிச்சதுங்கிறதும் ரொம்ப சத்தியமான ஒரு உண்மை. நான் வந்து அந்த காதலில் காதல் அப்படிங்கிற அந்த ஒரு பிம்பத்தில் நான் விரும்பின ஒரு உருவம், அதுக்கு நானே அழகு கொடுத்துக்கிட்டேன். அது அழகாக இருந்ததான்னு எனக்கு தெரியாது. எல்லா பெண்களும் அப்படி தான். அவன் வந்து எப்படி இருக்கான்றதை பற்றி அடுத்தவள்கிட்ட கேட்டால், ஏண்டி இவனை போயாடி இவ்வளவெல்லாம் நீ சொன்னேன்னு தான் அடுத்தவ சொல்லுவாள். ஆனால் இவள் வந்து அவனுக்கு ஒரு ஒரு அடுக்கடுக்காக அழகு கொடுத்துக்கிருவா. அவன் பேசுகிறது, அவன் சிரிக்கிறது, அவன் நடந்து கொள்வது, இப்படி எல்லாமே. ஒருவேளை நர்த்தகியும் கூட அப்படி தான் இருந்திருக்கலாமா இருக்கும்.
அந்த காதலுமே கூட எப்படி எல்லா அ விஷயங்களும் என் வாழ்க்கையில இருந்து எனக்கு முன்னாடி ஒரு சிரிப்பு காட்டி பழித்துட்டு அப்படி கடந்து போச்சோ, அது போல தான் அந்த உணர்வுமா க்குமான அந்த காதலும் என்னை கடந்து போச்சுது. ஆனா காதல் என்கூடயே தான் தங்கி இருந்தது. அது ரொம்ப வலியான ஒரு சூழல் அது. அதையும் நான் ரசிச்சேன். அந்த வலி வந்து எனக்கு ரொம்ப சுகமா இருந்தது. தெரியும் எனக்கு நான் காதலிக்கப்படுவேன். கைகூடப்பட மாட்டேங்கிறது எனக்கும் தெரியும். ஆனாலும் காதலிச்சேன். காதலிக்கப்பட்டேன். காதலிக்க காதலிக்க ரொம்ப அழகா இருந்தேன். நான் செய்கிறதெல்லாம் அழகா இருந்தது. என் நடனம் ஒரு அழகா இருந்தது. அதன் பிறகு அது கைகூடாம போன பொழுது கூட என் காதல் தங்கிருச்சுல்ல. அந்த கைகூடா தன்மை மட்டும்தான் பிரிஞ்சு போச்சு. அந்த காதலே தங்கிட்டதுனால நான் எப்பயும் போல அழகா இருக்கேன். அந்த காதல் உணர்வு கூடவே இருக்கிறதுனால என் நாட்டியம் இன்னும் கூட மெருகு கூடியிருக்கு. உங்களுக்கு தெரியுமா, நல்ல சுவை வந்து நல்ல ஒன்பான் சுவைன்னு சொல்லுவாங்க. ஒன்பது வித சுவைகள் வந்து ரசங்கள்னு சொன்னால் எல்லாருக்கும் புரியும். நல்ல சுத்த தமிழில் ஒன்பான் சுவை. அதில் வந்து இலையோடிய மெல்லிய சோகத்துக்குள்ளார தான் எல்லா சுவையுமே தனிப்பட்டு எடுத்து காட்டப்படும். அதன் வழியே பிரதிபலிக்கக்கூடிய மற்ற சுவைகள், அது காதலாக இருக்கட்டும், நகைப்பாக இருக்கட்டும், ஆச்சரியமாக இருக்கட்டும், எல்லாமே அது வழியில் வர்ற பொழுது அதுக்கு ஒரு தனி சோபை, அழகு கிடச்சிரும். நான் நினைக்கிறேன் நான் ரொம்ப விரும்பப்படுறது அதனால தான்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று வந்து திருநங்கைகளுக்கு வயதும் கிடையாது, காதலும் வற்றி போவது கிடையாது. அதனால தான் அவங்க திருநங்கைகள். என்னோட கூற்று. இன்றைக்கும் என் காதல் வற்றி போகலை. நான் காதலிக்கிறவங்களெல்லாம் அனுமதிச்சுட்டே இருக்கிறேன். என் தங்கைகள்கிட்ட போய் சொல்லுவேன், ஏய் என்னடி அவன் கொஞ்சம் கூட என்னை வயசு வித்தியாசம் இல்லாமல் அவன் பாட்டுக்கும் பார்க்குறான் அப்படின்னா, ஏய் சும்மா இரு, அப்போனா நம்ம என்ன அழகாக இருக்கோம்னு அர்த்தம், பார்க்க விடு அப்படின்னோடனே, அப்படியா, ஆனால் எனக்கும் பிடிச்சிருக்கு. அந்த ஒரு ஆசை அது வந்து என்னோட இயற்கை வாழ்க்கையை வந்து இலகுவாக்கியிருக்கு. அதனால் நான் வந்து அப்படின்னு நானும் சிரித்து கடந்து போயிடுவேன். நல்லாயிருக்கும்.
அக்கா, நீங்கள் ஒரு மிகச்சிறந்த பரதநாட்டிய கலைஞர். உலகத்தின் எல்லா மூலையிலையும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இத்தனை பர்ஃபார்மன்ஸ்லேயும் கொடுக்காத ஒரு முக பாவனையை காதல்ன்ற ஒரு வார்த்தை சொன்னோன்னு கொடுத்தீங்க. அப்படியே நான் சிலிர்த்து போயிட்டேங்க.
ரொம்ப சிறப்பு.
நான் வந்து என்னோட நாட்டியத்தில் சிருங்காரம் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, ரொம்ப சிரித்து போகிறோண்டி, எங்களுக்கு அப்படியே எங்களுக்கே வந்து அவ்வளோ ஒரு இது எப்படி எடுத்துக்கிறதுன்னே தெரியலை, நாங்களே அப்படி உருகி போயிடுறோன்னுவாங்க. இந்த அண்ணாமலை ரெட்டியார் காவடி சிந்தலையெல்லாம் நான் ஆடுற பொழுது அது எல்லாருமே வந்து அங்கே ஆண் பெண்ணுலாம் மறந்து போய் எல்லாருமே காதலிகள் ஆயிடுவாங்க. அங்கே அது அதில் தான் வந்து அந்த காதல் நிற்கிறது. இது உடலுக்கு தேவையான உணர்வோட வெளிப்பாடுக்கான ஒரு வடிகால். என் காதலன் அல்லது என் காதலர்கள் வந்து ரொம்ப தேர்வான ஒன்று தான். ரொம்ப காதலர்கள்னு ஒன்று ரொம்ப கணக்கெலாம் போட்டுறாதீங்க. நர்த்தகி அந்த விடயத்தில் ரொம்ப கடினமானவ. ஏன்னா எனக்கு வந்து எனக்கு ஒன்று பிடிக்கணும், பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கடினம். நான் வந்து அவ்வளவு இயல்பில் வந்து முழுமை திருப்தி அடைந்து விடக்கூடியவள் அல்ல. அதனால இது வந்து பேயை காதலிக்கிற மாதிரி, பிசாசை கல்யாணம் பண்ண மாதிரி. நல்லா இருந்தது. இப்போ பிரிஞ்சிருக்க போய் நல்லா தான் இருக்குது.
அக்கா, உலக சமூகங்கள்லேயே தமிழ் சமூகம் ரொம்ப முற்போக்கானது. இந்த திருநங்கைகள் அவங்கெல்லாம் தற்காலத்தில் தான் இருக்காங்களா, இல்லை சங்க காலத்திலேருந்தே இருக்காங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
திருநங்கையர் அப்படிங்கிறது வந்து இப்போது வந்து இந்த வார்த்தை தான் புதிது. அந்த நங்கைக்கு திருவிகுதி கொடுத்து நான் உருவாக்கினது. அதை பற்றின நான் விவரங்கள் பிறகு சொல்கிறேன் நான். ஆனால் இந்த திருநங்கையர் அப்படிங்கிற ஒரு தன்மை தொன்மம் மிகுந்தது. தமிழ் சமூகம், தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம், தமிழ் மரபு, தமிழ் இலக்கியம், இப்படி எது வழியை நீங்கள் பார்த்தாலும் மிக ஒரு உயரிய இடத்தில் இந்த திருநங்கையர் தன்மை பார்க்கப்பட்டிருக்குது. ஏன்னா இப்போ நம்ம தமிழர்களுக்கான ஒரு அடையாளமாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் கூட படைக்கப்பட்ட இலக்கியமாக தொல்காப்பியம் நமக்கு இருக்குது. இந்த தொல்காப்பியத்தில் வந்து திருநங்கையர்களுக்கான கூறுகளே கூறப்பட்டிருக்கு. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருநங்கையருங்கிறவர்கள் வந்து இப்போ உங்களுக்கு இயல்பாகவே இருக்கலாம். இப்போ திருநங்கையர்கள் அப்படின்னு சொன்னாக்கா இவங்களை ஆண்பாலில் சேர்க்கிறதா பெண்பாலில் சேர்க்கிறதாங்கிற கேள்வி வரும். இப்படியெல்லாம் நீங்கள் குழம்புவீங்கன்னு தெரிஞ்சுதான் அந்த முற்தமிழனான தொல்காப்பியன் வந்து அவர்கள் பெண்கள் தான் வரையறுத்துட்டு போயிட்டார். எதுனா அதிகமான தன்மை எதை சார்ந்து இருக்கின்றதோ அந்த இனத்தின் கீழே தான் அவங்க வரையறுக்கப்படணும்னு சொல்லி மிக அழகான இலக்கண குறிப்புகளோட அவர்கள் பெண்கள் தான் அப்படிங்கிறதுக்கான ஒரு அழகான குறிப்பை கொடுத்துருக்காரு. அதன் பிறகு இரண்டாம் நூற்றாண்டுல எல்லாம் வந்து இன்றைக்கு உலக கலைகள் எல்லாமே நீங்கள் உலகத்தில் எந்த கலைகளை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா கூட அதுக்கோட தாய் அல்லது விதை அல்லது வேர்னு தேடினீங்கன்னா அது சிலப்பதிகாரத்தில் வந்து நிற்கும்.
அதில் மாதவி ஆடிய பதினோரு வகை ஆடல்களுக்குள்ளார தான் அவ்வளவும் வந்து அடங்கும். ஏன்னா அதில் அரங்கக்கலை இருக்குது, இசை இலக்கணம் இருக்குது, ஒரு நடிகன் எப்படி இருக்கணும், ஒரு நிகழ்வு எப்படி இருக்கணும், அத்தனையுமே நீங்கள் எந்த கோணங்கள்ல இருந்து நீங்கள் ஆய முற்பட்டாலும் கூட அதுக்கு விடை இருக்குது. அதில் மாதவி ஆடிய பதினோரு வகை ஆடல்கள் தான் உலக கலைகள் அத்துணைக்குமான ஒரு தொடர்பு தொந்தமாக இருக்குது. அந்த பதினோரு வகை ஆடலில் ஒன்பதாவது வகை வீழ்ந்தாடல் வகையைச் சேர்ந்த ஒரு ஒன்பதாவது வகை ஆடல் பேடி ஆடல்னே அவள் ஆடி இருக்கிறான், வகைப்படுத்தி இருக்கிறான். மாதவியே வந்து நீங்கள் ஒரு பெண் ஆடற்கணிகைன்னு கணிச்சிங்கன்னா அவள் வந்து அதில் ஒரு கதாபாத்திரம் பேடி ஆடல்ங்கிறத மிக உயரியது. பதினோரு ஆடல் தான் உலக கலைகளின் நடனங்களின் அடிப்படைன்னு பார்க்கிற பொழுது அந்த பதினொன்றில் ஒன்பதாவது வகையில் இதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தா எப்படி அந்த பாத்திரம் வந்து ஒரு ஈர்க்கப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பாத்திரமாக இருந்தால்தானே அது வந்து ஒரு கதை கருவாகவோ ஒரு கலை கருவாகவோ ஆகியிருக்க முடியும். அப்போ அந்த பதினோரு வகை ஆடலை பேடி ஆடல்னோடனே எனக்கு இன்னும் ஒரு பெரிய இன்பம் வந்தது, உயர்வாக பார்க்கப்பட்டது. அதன் பிறகு ஆறாம் நூற்றாண்டுலேருந்து நமக்கு தமிழர் மரபு வந்து பக்தி இலக்கிய மரபுகள். அங்கே பார்த்தீங்கன்னா இறைவனே ஆடுபவன். அப்போ இறைவனே வந்து இருபால் கலந்த ஒருபால் இனத்தவன், உமா மகேஸ்வரன், அம்மையப்பன், இப்படி அவர் அர்த்தநாரீஸ்வரர், எப்படினாலும் சொல்லிக்கொள்ளலாம். அப்படி பார்க்கப்பட்ட பொழுது நீங்கள் ஆண் இறைவன்னு சொன்னீங்கன்னா பெண் தாழ்ச்சி ஆயிடுறா, இல்லை இறைவன் பெண்ணுன்னு சொன்னால் ஆண்கள் தாழ்ச்சி ஆயிடுறாங்க. அதனால தான் வந்து இறையை வந்து ஒரு நிலையில் பார்க்கப்பட்டிருக்கு. அம்மையும் அப்பனுமா ஓருருவாக பார்க்கப்பட்ட ஒரு பால். நாங்கள் ஓருடம்புல ஈருபாலையும் இணைத்து சிந்திக்கக்கூடிய, உணர்ந்து வாழக்கூடிய ஒரு திறன். அதனால தான் எங்களை ஒரு தெய்வ நிலையோடு ஒப்பிடுறாங்க, எங்களை வந்து ஒரு தெய்வத்திற்கு இணையாக பார்க்கிறாங்க. அந்த பக்தி இலக்கியங்களில் கூட ஆண் பெண்ணெல்லாம் வந்து இங்கே எல்லாருமே பெண்ணுங்கிறாங்க. நமக்கு அது வந்து சூஃபிசத்துலேயும் இருக்குது, இஸ்லாத்தில், கிறிஸ்தவத்திலையும் இருக்குது, இந்துத்துவத்திலையுமே வந்து இறைவன் ஒருவன் மாத்திரம்தான் ஆண்மகன். இங்கே இருக்கக்கூடிய ஈ, எறும்பு, தாவரம், ஆண் பெண்ணுன்னு சொல்லி கொள்ளக்கூடிய அத்துணை உயிரினங்களுமே பெண் உணர்வாளர்கள், பெண்கள் தான். அந்த இறைவனை அடையும் அந்த உன்னத நிலைக்கு வந்து நாயகி பாவம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கொடுத்துருக்குறாங்க. அது வடமொழியில் வந்து மதுர பக்தி அல்லது மாதுரிய பக்தின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அந்த மாதிரியான ஒரு உயர்நிலை. உங்களுக்கு கூட இப்போ வந்து ஒரு விமானம் போகிற சத்தம் கேட்கும்.
ம்.
அந்த உயர்நிலை, அதாவது ஹையர் பிளேன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க உயர்நிலையை.
ம். ம்.
ஒருவேளை நான் நாயகி பாவத்தோட அந்த ஹையர் பிளேன் ஸ்டேட்டை பேசுனதுனால தான் விமான சத்தம் குறுக்கிட்டுதான்னு எனக்கு தெரியலை.
எங்களுக்கு அவ்வளோ பட்ஜெட் இல்லை, இருந்தாலும் இதை ஏற்றுக்கிறோம்.
ஆனால் என் என்ன அலைவரிசை விமானத்துக்கு மேலேயே பறக்க விட முடியல.
அற்புதங்க.
அதனால இந்த நாயகி பாவத்தையும் இந்த திருநங்கை தன்மையையும் தொல்காப்பியத்தில் ஆரம்பித்து இன்றைக்கு வரைக்கும் தமிழ் கொண்டாடி மகிழ்ந்துட்டுருக்கு. இடைப்பட்ட காலங்களில் எதெல்லாம் சிதைந்ததோ, எதெல்லாம் அவலத்திற்கு ஆளாக்கப்பட்டதோ, அதுபோல் இந்த நிலையும் கொஞ்சம் நிலை தடுமாறப்பட்டது. இப்போ மனித புரிதல்களை புரிந்து கொள்ள மனித கூட்டங்கள் பூரா அலைமோதுவதனால் எங்களையும் விடாப்பிடியாக பிடிச்சிட்டு நாங்கள் தனிச்சு எங்கே ஆயிடுவோமோ என்னமோ, நீங்களும் கூட இருங்கன்னு எங்களையே ஆதரிக்கிறாங்க.
அக்கா, இந்தியாவிலேயே முதல் முறையாக ஃபீமேல் ஸ்பெஷல் கேட்டகரி அப்படின்னு போட்டு பாஸ்போர்ட் வாங்கினது நீங்கள் தான். இது உங்களுக்கு எளிமையாக கிடைச்சதா, இல்லை இதுக்கான ஒரு போராட்டங்கள்லாம் இருந்ததா? அதை பற்றி சொல்லுங்கள்.
நிச்சயமாக போராட்டம் தான் அது. எளிமையாக எதுவுமே கிடைக்கல எனக்கு. எளிமையாக கிடைச்சது வந்து உங்களை போல் நல்ல உள்ளங்களோட அன்பு மாத்திரம்தான் எப்பயும் வற்றாமல் கிடச்சிட்ருக்கு. என்னோட கடவுச்சீட்டுங்கிறது வந்து முதன்முறையாக நான் போய் அதுக்காக நான் விண்ணப்பித்த பொழுது அதில் வந்து யூ அப்படிங்கிற யுனிக் அப்படின்னு ஆங்கிலத்தில் வந்து நலிங்கிறதுக்கு இன்னொரு ஆங்கில வார்த்தை. அதை பொதுவாகவே யாரும் பயன்படுத்துறதில்லை. வெளிநாடுகளில் கூட அந்த வார்த்தையை பயன்படுத்த ரொம்ப யோசிப்பாங்க. அதை போட்டு எனக்கு அந்த கடவுச்சீட்டை கொடுத்துட்டாங்க. கொடுத்தா வந்து எனக்கு அதை பயன்படுத்தவே முடியலை. நான் முயற்சி செய்த வெளிநாடுகள்லாம் வந்து அது சிரிப்புக்கு இடமாகி திருப்பி அனுப்பப்பட்டது. அது அப்புறமா நான் சும்மா அதை வச்சுட்டே இருந்தேன். ஒன்றுமே அது எதுக்கு எனக்கு எந்த பயனுமே இல்லை. அப்போது எனக்கு தெரிந்த இந்த உடைந்த அரைகுறை ஆங்கிலத்தில் ஒரு நீண்ட கடிதம் எழுதினேன். நான் தான் போராட்டக்காரியாச்சு. அந்த வெளியுறவுத்துறை, இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு இந்த மாதிரி எனக்கு போட்டு கொடுத்துருக்கீங்க, எனக்கு இதை பற்றின விழிப்புணர்வு இல்லை, நான் எதில் வருவேன்னு எனக்கு தெரியலை. ஆனால் தட்டு தடு மாதிரி மேலேறி வந்துக்கிட்டு இருக்கவளுக்கு வந்து நீங்கள் கரம் கொடுக்க வேண்டியது இந்த அரசோட ஒரு கடமை. கீழே இறக்கி விடுறதுல ஒரு பெரிய பெருமை இல்லை. என்கிட்ட அது வேஸ்ட்டாக இருக்கிறது, உங்கள்கிட்டயே இருக்கட்டும் அப்படின்னு எழுதி நான் அனுப்பிவிட்டேன். அதுக்கப்புறம் அது கிடப்பில் போடப்பட்டுருச்சு. நானும் மறந்துட்டேன். நான் வெளிநாடையும் மறந்துட்டேன். பா பாஸ்போர்ட் அப்படிங்கிற அந்த கடவுச்சீட்டை பற்றியுமே நான் நினைக்கல. கொஞ்சம் காலம் கழித்து எனக்கு அந்த அலுவலகத்திலேருந்து எனக்கு அழைப்பு வந்தது. அசோகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாஸ்போர்ட் ஆஃபீஸர் வந்து என்னை அழைச்சார். அவர் வந்து அந்த அலுவலகத்தில் கேட்டிருக்காரு. அவரோட பழைய கோப்புகளையெல்லாம் அவர் புரட்டின பொழுது என்னோட பேரையும் சக்தியோட பேரையும் பார்த்துட்டு, இவங்களை என்ன செஞ்சீங்க, இவங்களுக்கு ஏன் நீங்கள் அவங்க சரண்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அந்த அலுவலகத்தில் வழக்கம் போல் என்ன, நாங்கள் அந்த வாங்க போன காலத்தில் அவங்க எங்களை அலக்கழிச்சதை விட எங்களை வந்து அவங்க ஒரு காட்சி பொருளாக பயன்படுத்தின காயங்கள் வந்து எங்களுக்கு மறக்கவே முடியாது. ஏதோ ஒரு அக்ரிணை பொருள் மாதிரி அங்கே போய் உட்காரு, இங்கே நிற்காத, அங்கே நிற்காத, அவங்க வருவாங்கங்கிற மாதிரி. இத்தனைக்கும் நான் நான் வளர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நடன கலைஞர், ஓரளவு நான் அறியப்பட்ட நடன கலைஞரும் கூட. அவங்களோட பார்வைகளில் வந்து அது ஒரு ஒரு திருநங்கைங்கிறது மாத்திரம் இருந்ததே ஒழிய வேறு சிந்தனைகள் அவங்களுக்கு இருக்காததுனால என்னை அலக்கழிச்சிட்டு இருந்தாங்க. அதை அவர்கிட்ட பெருமையாக சொல்லியிருந்திருக்காங்க அந்த அதிகாரிகிட்ட அவங்க, இப்படி வந்ததுங்க சார் ரெண்டு பேர், நம்ம இப்படி பண்ணி இதை கொடுத்துட்டோம், இப்போ தான் அதுங்களை ஆளை காணோம் அப்படின்னோன்னா, அவர் மிக கடிந்து அவங்கள பேசி, எவ்வளோ பெரிய கலைஞர்கள் தெரியுமா, அவங்களோட நாட்டியம் நான் பார்த்துருக்கேன், நிச்சயமாக நம்ம உதவி செய்யணும்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்ட பொழுது நானும் வந்து ரொம்ப கோபமாக பேசினேன். அந்த எங்கள் ஒரு பழமொழி மாதிரி உங்கள் பூசாரித்தனமும் வேணாம், உங்கள் பொங்கச்சோறு வேணான்ன மாதிரி, நான் இல்லைம்மா நீங்கள் வாங்க அவசியம், உங்களுக்கு நான் பண்ணித்தரேன்னு சொல்லி எங்களுக்கான முதல் வகுப்பு ரயில் கட்டணத்தை கூட அவரே செலுத்தி, நாங்கள் தங்குற இடத்தையும் திருச்சி பாஸ்போர்ட் ஆஃபீஸில் அவர் எல்லாம் ஏற்பாடு பண்ணி, நான் முயற்சி பண்ணுறேம்மா, நிச்சயமாக அரசு செவி சாய்க்கும்னு சொல்லிட்டு சிறப்பு தகுதியின் கீழே அதை பண்ணி, அவர் வந்து ஒரு நாள் என்னை கூப்பிட்டு, அம்மா உங்களோட வெற்றியோட இன்னொரு படிக்கற்கள், இனி நீங்கள் உலகம் பூரா பறக்க போகிறீங்க, உங்களை பெண்ணாக அங்கீகரித்து சிறப்பு தகுதியின் கீழே உங்களுக்கு கீழே அந்த ரெஃபரன்ஸ் என்னோடய பாஸ்போர்ட்டில் அந்த ஃபைல் டீட்டெயில்ஸ் இருக்கும், விவரங்கள் இருக்கும். என்னோடய பிறந்தநாள் வந்து ஜூலை சிக்ஸ்த்து அன்னைக்கு கூப்பிட்டு, இதுதான் என்ன உங்களோட இதில் தான் நான் பார்த்தேன், உங்கள் நீங்கள் ஆறாந்தேதி பிறந்திருக்கீங்கன்னுட்டு, இந்த ஜூலை ஆறாந்தேதி என்னோடய பிறந்தநாள் பரிசு உங்கள் வாழ்க்கையில் மறக்கவே முடியாதுன்னு சொல்லி கொடுத்தாரு. இன்றைக்கு வரைக்கும் அந்த அதிகாரி எங்கே இருக்கிறாருன்னு நான் அதுக்கப்புறம் அவரை நான் சந்திக்கவே முடியலை. ரொம்ப நான் பார்க்க விரும்பக்கூடிய ஒரு மனிதன் அந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸர் அசோகன். ஆனால் அன்னைக்கு ஆரம்பித்த பயணம் இன்று வரைக்கும் நிற்கலை, நான் பறந்துக்கிட்டே இருக்கிறேன்.
அக்கா, உலகம் முழுதும் பல்வேறு நடனங்கள் உடலால் ஆடப்படுகிறது. ஆனால் பரதம் மட்டும்தான் ஆன்மாவினால் ஆடப்படுகிறது அப்படின்னு நீங்கள் பல்வேறு மேடையில் சொல்லியிருக்கீங்க. அதுக்கு என்ன ஆதாரம்? அதை கொஞ்சம் விளக்குங்களா?
இந்த பரதம் அப்படிங்கிறதே வந்து நம்ம தாத்தா காலத்து வயசு தான் அந்த வார்த்தைக்கு பரதநாட்டியம்ங்கிறதுக்கு. அதற்கு முன்னே என்னென்ன பெயர்கள்லாம் அழைக்கப்பட்டுட்டு இருந்தது. கூத்தின் முறை தான் இதோட உண்மையான தொன்ம வார்த்தை. கூத்தின் மரபு, கூத்தின் தொன்மம், கூத்து. அதுக்குள்ளே ஆடல் பாடல் செவ்வியல் மரபுகள் எல்லாமே வந்துடுது. செவ்வியல் கூத்து அப்படி வச்சுக்கலாம். அதை கூட இப்போ நாட்டார் வழக்காற்றியல், செவ்வியல் மரபுன்னெலாம் பிரித்து பேசுகிறாங்க. நாட்டார் வழக்காற்றியல் அப்படிங்கிறது வந்து என்னை பொறுத்தளவில் வேர், அடிவேர், விதை எப்படினாலும் வச்சுக்கொள்ளலாம். அந்த வேரோட பெருமை என்னது? அந்த தாவரம், அது மரமோ செடியோ நல்லா செழித்து வளர்ந்து அது பலன்கள் கொடுக்கறது தான் செவ்வியல் மரபுகள். அதனால் நாட்டார் வழக்காற்றியல் ஏதோ தாழ்ச்சி, செவ்வியல் மரபுகள் தான் உலக அரங்கக்கலை அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? இதுதான் உண்மையான தத்துவம். இது என்னோட கருத்தாக கூட சொல்லலை, இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்கிறேன். வேர் நாட்டார் வழக்காற்றியல். எந்த குழந்தை முதல்ல மண்ணில் விழுந்த உடனே இந்த அந்த ஐம்பூதங்களினோட பிரதிபலிப்புகளால் அது அழுகுதோ சிரிக்குதோ அதோட உணர்ச்சிகளை காட்டுறதுல அந்த குழந்தை அந்த செய்கைகள் தான் என்னை பொறுத்தளவில் கூத்தின் முதல் பரிமாணம், படிமானம். அது செஞ்சுருக்கும். பசியில் வந்து சிணுங்கி இருக்கும் அந்த உணர்வு ஒரு அழகான ஒரு உணர்வு. நல்லா அதோட கை கொட்டி கழித்து அதை சிரிக்கிற பொழுது அதோட குதூகலிப்பு ஒரு நடனம். அதிலிருந்து செழுமைப்படுத்தப்பட்டு செழுமைப்படுத்தப்பட்டு பக்குவப்படுத்தப்பட்டு குறியீடுகளை ஒருத்தருக்கு ஒருத்தர் குறியீடுகளின் வாயிலாக வந்து கருத்து பரிமாற்றங்களை செய்து கொள்வதற்கு ஒருவரை பார்த்து இன்னொருவர் வந்து காட்சிப்படுத்தி காட்டுவது, அல்லது அது எப்படி இருந்தது அப்படின்னு சொல்கிறத வந்து இப்படி இருந்ததுங்கிறத உடலாலையும் உணர்வுகளாலையும் மொழி அசைவின்றி சொல்லக்கூடிய முறைகள் தான் பண்பட்டு பண்பட்டு செவ்வியலானது. அப்போ வேறுங்கிற நாட்டார் வழக்காற்றியல் அந்த குழந்தை. செவ்வியல் மரபுன்னு சொல்லக்கூடிய அந்த கலை வடிவங்கள் எல்லாம் ஒரு வளர்ந்து நிற்கக்கூடிய பலன் தரக்கூடிய ஒரு பெரிய மரம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கொள்ளலாம். இதில் இந்த செவ்வியல் மரபு கலைகள் அப்படிங்கிறத வந்து என்னை பொறுத்தல இப்போ நீங்கள் என்னட்ட கேட்டிங்கன்னா இப்போ என்னோட பதில், இன்னும் கொஞ்சம் காலங்களுக்கு முன்னாடி கிடச்சி கேட்டிருந்தீங்கன்னா நீங்கள் நல்லா பயிற்சி பண்ணணும், நிறைய படிக்கணும், நிறைய கலைகளை பார்க்கணும், நிறைய கலைஞர்களை சந்திக்கணும், நிறைய உணரணும்னு உங்களுக்கு நான் பதில் சொல்லியிருப்பேன். இப்போ என்னட்ட கேட்டிங்கன்னா யாருனாலும் ஆடலாம். நீங்கள் உயரமாக இருக்கலாம், குள்ளமாக இருக்கலாம், சிவப்பாக இருக்கலாம், கருப்பாக இருக்கலாம், எதுவுமே அளவுகோல் இல்லை.
ஆடணும்னு நினச்சா ஆடிடலாம். அங்கே இசை வேணுங்கிறது இல்லை. அந்த இசைங்கிறது உன்னோட ரத்த நாளத்துக்குள்ளே, உன் உணர்வுகளுக்குள்ளார இருக்குது. முதல் இசையும் முதல் உணர்வும் உன்னோட உணர்வுல இருந்து தான், உணர்ச்சிகள்ல இருந்து தான் பிறக்குது. அந்த உணர்ச்சி தானே முகம் காட்டுது. அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். இந்த மாதிரி கண்ணாடி எப்படி காட்டுதோ நம்மளை போகிறது எதிர்க்க நான் சிரிச்சா சிரிக்கும், அழுத அழுகுங்கிறதுக்கு முன்னாடியே நம்ம உணர்ச்சி வந்து நம்மளோட உணர்வுகளோட கொப்பளிப்பு, உணர்வுகளோட தாக்கங்கள் தான் கலையாக வடிவமாக வெளியில் வருது. நான் இப்போ பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா, நான் யாரெல்லாம் சந்திக்கிறேனோ ஒரு நாள் பொழுது முழுவதும் அவங்க எல்லாம் எனக்கு ஒரு ஆசிரியராக ஒரு பாத்திரமாக தெரிகிறாங்க. அதெல்லாம் என் கலையில் பிரதிபலிக்குது. அப்போ எனக்கு என்னோடய ஆசிரியர்களாக தெரிகிற விடயங்களும் ஆட முடியும்ல. அவர்கள்ட்ட இருந்து கற்றுக்கொண்டு ஆடுபவளாக நான் இருக்கிற பொழுது என் எதிர இருக்கிறவங்களும் ஆடிக்கொண்டு தான் இருக்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அப்போ அந்த ஆடலுக்கோ பாடலுக்கோ வரைமுறைகள் வைத்து கொண்டு சிந்திக்க வேணாம், ஆடிடுங்க. என் நிகழ்வுலே சொல்லுவேன், இன்றைக்கி நான் ஆட போகிறதில்ல, என்னோட நீங்களும் ஆட போகிறீங்க, உங்களோட நானும் கலக்க போகிறேன். சில நேரம் நான் பார்வையாளருக்குள்ளே உட்காந்து அங்கே ஆடிக்கொண்டிருக்கிற நர்த்தகிங்கிற பிம்பத்தை நான் உங்களை உட்காந்து நான் என்னுள்ளேருந்து கழண்டு நின்று அவளை பார்க்க போகிறேன், உங்கள் கண்கள் வழியாக, உங்கள் இதயத்தின் வழியாக. அது ஒரு அழகான கூட்டு. உண்மையான கலைஞன், அது நடன கலைஞர்னு இல்லை, நர்த்தகின்னு இல்லை, நீங்களாம் சிறந்த கலைஞர்கள். ரசிகர்களோட பக்கத்தில் இருந்து உங்களை தனியாக வச்சு மேடையில் வச்சு சிந்திச்சு பாருங்களேன். அங்கே ஒத்து போனோன்னா தான் அந்த கலை ஜெயிச்சிருக்கிறதா அர்த்தம். இல்லைன்னா இடைவெளி இருந்ததுன்னா ஜெயிக்காது. நிகழ்வு நிகழ்ந்திருக்கும், நர்த்தகி ஆடியிருப்பா, ரசிகர்கள் வந்திருப்பாங்க, டிக்கெட் விற்று தீர்ந்திருக்கும், அந்த நாளும் வீணாக போயிருக்கும். ஒருமித்து இருவேறும் ஒரு பரவசத்தில் அவங்க சில நேரம்லாம் அலையடித்த மாதிரி அவங்க நர்த்தகி ஆயிடுவாங்க, அலையடித்த மாதிரி சில நேரம்லாம் நான் ரசிகைகளாக ரசிக கூட்டம் ஆயிடுவேன். எங்கேயோ கலப்போம், எங்கேயோ பிரிவோம், எங்கேயோ கலப்போம், எங்கேயோ பிரிவோம். அங்கே ஒரு அழகான கலை வடிவம் வந்திருக்கும். அதுதான் என்னோட அளவீடு கலையை பற்றியும் தொன்மத்தை பற்றியும்.
அக்கா, இவ்வளோ நேரம் நீங்கள் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், அதை எப்படியெல்லாம் அழகாக நீங்கள் கையாண்டு கடந்து வந்தீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய நடனக்கலை எங்கெல்லாம் எவ் எப்படியெல்லாம் அதில் சேவை செய்தீங்க, அது இல்லாமல் அரசாங்க பணி, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப அழகாக விளக்குனீங்க. எனக்கு வந்து ஒரு பேட்டி எடுத்த மாதிரியே இல்லை, ஒரு அழகான கவிதை புத்தகத்தை படித்த ஒரு ஃபீலிங் இருந்தது. உங்களுக்கு எங்கள் துளி டிவி நேயர்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்க்கா.
உங்களுக்கும் என்னோட அன்பான நன்றி.
ஏன்னா வந்து துளி தொலைக்காட்சியின் வாயிலாக வந்து என்னோட உணர்வுகளை ஒரு வித்தியாசமான கோணங்களில் எனக்கே ஒரு நிறைவான நேர்காணல்னு நினைக்கிறேன். பகிர்ந்து கொள்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த துளி தொலைக்காட்சிக்கும் அதன் அன்பார்ந்த நேயர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி.
வணக்கம் துளி டிவி நேயர்களே, நீங்கள் தொடர்ந்து துளி டிவியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், அதற்காக நன்றி. உங்கள் ஊரில் உங்களுக்கு தெரிந்த மிகச்சிறந்த ஆளுமைகள், அவர்கள் ஆளுமையை வெளிக்கொணர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நீங்கள் இதோ திரையில் தெரியும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் அவரை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்துகிறோம். நன்றி.